சித்தர் மரபில் வித்தியாசமான வாழ்க்கை முறையால் பிரசித்தி பெற்றவர் கோரக்கர் சித்தர். மருத்துவம், யோகா, இரசவாசம், அற்புத சக்திகள் அனைத்திலும் வல்லவராக விளங்கியவர் கோரக்கர் ஆவார். கோரக்கர் சித்தர் வட இந்தியாவில் பிறந்தவர். பின்னர் ஹிமாலயத்தில் யோகிகளிடம் கல்வியும் பல கலைகளையும் பயின்றார். சிவபெருமான் அருளால் மரணத்தை வென்றவர் ஆவார். தமிழ்நாட்டுக்கு வந்து பல புனித தலங்களில் தங்கி சீடர்களுக்கு ஞானத்தை பரப்பினார். கோரக்கர் சித்தர் அகஸ்தியர் முனிவரின் சீடர் ஆவார். அகஸ்தியர் அருளால் அற்புத ஞானம் பெற்றார். குருவே கடவுள் எனும் உண்மையை வாழ்வில் பின்பற்றினார். மனிதர்களின் நோய்களை குணப்படுத்த கோரக்கர் சித்தர் ஆயிரக்கணக்கான மூலிகைகளின் ரகசியத்தை கண்டறிந்தார். மண்பானைகளில் மூலிகைகளை காய்ச்சி மருந்துகளாக ஆக்கினார். மருந்துகளின் குறிப்புகளை ஓலைச்சுவடிகளில் பதிவு செய்தார். மரணத்தையற்ற நீண்ட ஆயுள் பெறும் காயகல்பம் எனும் மருந்து முறையை உலகிற்கு தந்தவர் கோரக்கர் சித்தராவார். இவர் உருவாக்கிய மருந்துகள் இன்றும் சித்த மருத்துவத்தில் பயனிலுள்ளது. கோரக்கர் சித்தர் செப்பை பொன்னாக மாற்றும் இரசவாதம் என்னும் கலையை கற்றவர். இது அவரின் உண்மையான நோக்கமல்ல. உலக ஆசைகளின் இரும்பை ஆன்மீகத்தின் பொன்னாக மாற்றுவதே அவர் போதித்தது ஆகும். தன்னுடைய அற்புதமான சக்தியால் வானில் பறந்தவர் கோரக்கர் சித்தர். மலைகள், நதிகள், கிராமங்கள், கோவில்கள் மீது பறந்து செல்லும் அவரை மக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்து உள்ளனர். ஆனால் அது அவருக்கு அற்புதம் அல்ல. இந்த அற்புதம் இயற்கை விதிகளை வென்ற யோகியின் சக்தியாகும். கோரக்கர் சித்தர் சித்தர்களின் உலகில் ஒரு அற்புத ஜோதிச்சுடர். அவர் நமக்கு சொல்லும் பாடம் உடல் நிலையற்றது, ஆன்மா நிலைத்தது. அறிவால், தியானத்தால், கருணையால் மனிதன் தெய்வத்துடன் நெருக்கமாவான் என்பதாகும். கோரக்கர் சித்தர் நாதயோகி ஆவார். நாதயோகி என்பது உடலை மூலமாக வைத்து ஆன்மீகத்தை அடைதல. காலம், மரணம் என்பவற்றை வென்று சிவனுடன் ஒன்றியிருப்பது. மனிதனின் இயல்பான எல்லைகளை மீறி சிவயோக நிலை அடைவதே இவர்களின் நோக்கம். வட இந்திய மரபுபடி கோரக்கரின் நாதயோக ஆதிபீடம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கோரக்பூரில் கோரக்நாத் மடம் உள்ளது. தென் இந்தியாவில் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பொய்கை நல்லூரில் கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி ஆனார். இங்குதான் கோரக்கரின் ஜீவசமாதி மடம் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்க.